என்னம்மா சுசி, என்ன இன்னும் யோசனை? ஏற்கனவே முடிவு செய்தது தானே, கிளம்பலாமா? அவங்க கிட்ட வர்றதுக்கு முன்னாடி இன்ஃபார்ம் பண்ணணும், என்ன சொல்ல என்று கேட்டாள். ஏதோ யோசனையில் இருந்த சுசி, ஆ போலாங்க என்றாள் ரொம்ப அசிரத்தையாக. ஒரு மனிதனுக்கு என்னதான் வசதி இருந்தாலும் குழந்தை பேறு இல்லை என்றால் வாழ்க்கையே அந்நியமாகி விடுகிறது. அதை போக்க எடுக்கும் முயற்சிகளில் தம்பதிகளுக்கே வயதாகி விடுகிறது என்றுதான் சொல்ல வேண்டும். திடீரென்று நேற்று அண்ணன் வீட்டில் நடந்த நிகழ்ச்சி சுசீலாவின் மனத்திரையில் ஓடியது என்றுதான் சொல்ல வேண்டும். அம்மா, நீங்களும் அப்பாவும் கொஞ்சமாவது எங்களை புரிஞ்சு நடந்துக்கணும். எதற்கு எடுத்தாலும் குத்தங்குறை கண்டுபிடிச்சுக்கிட்டு இருந்தா எப்படி? காலம் இருக்கிற இருப்புல ஒரு பையன் தன் அப்பா அம்மாவை கடைசி காலத்துல கூட வச்சு காப்பாத்துற பெரிய விஷயம். நீங்க அதை புரிஞ்சிக்காம எப்போதும் பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருந்தா நான் வேறு சில முடிவுகளை எடுக்க வேண்டி வரும். பிறகு என் மேல வருத்தப்பட்டு பிரயோஜனமில்லை என்று சொன்னான். அண்ணனுடைய கடைசி இரண்டு வரிகள் மிக தெளிவாக அவள் காதில் மோதியதில் அவளுக்கு மனது வலித்தது. அப்பா எப்படியெல்லாம் இவனை வளர்த்தார். மோட்டாரின் உதிரி பாகங்கள் தயாரிக்கும் தொழிற்சாலையில் ஃபிட்டர் வேலை. அப்பா தன் வாழ்நாளில் அதிகமாக அணிந்த உடை காக்கி பேண்ட், காக்கி சட்டைதான். ஆனால் அண்ணனை அப்பொழுதே நகரத்தின் மிக பெரிய கான்வென்ட்டில் படிக்க வைத்தார் என்று தான் சொல்ல வேண்டும். அவனுடைய உடுப்பையும் மிடுக்கையும் பார்ப்பவர்கள் அவன் ஒரு சாதாரண ஊழியனின் மகன் என்றால் நம்பவே முடியாது. அவனுக்காகவே தன் அடிப்படை தேவைகளையும் கூட உதறி அவன் இன்று ஒரு வங்கி அதிகாரியாக பணியாற்றி இருக்கிறான் என்றால் அதற்கு அப்பாவின் கடுமையான உழைப்பும் பாசமுமே காரணம். அதெப்படி ஒருத்தி வந்தவுடன் எல்லாவற்றையும் மறந்து விடுகிறார்கள் சில பல ஆண்கள். திடீரென்று பெற்றவர்கள் அந்நியமாகி போய் விடுகிறார்கள். இந்த தலைமுறை ஏன் இப்படி இருக்கிறது? பெற்றவர்கள் என்றால் தங்கள் பிள்ளைகளை கண்டித்து வளர்த்தது போல பேர பிள்ளைகளையும் கண்டித்து வளர்க்க கூடாதா? ஏதாவது சொன்னாலே பாய்ந்து கொண்டு சண்டைக்கு மல்லு கட்டும் அண்ணி ஏன் இப்படி இருக்கிறார்கள்? ஏதாவது நான் சொல்ல போக, ஆமாம், குழந்தை பெறாதவங்களுக்கும் இல்லாதவங்களுக்கும் அந்த அருமை எங்க தெரிய போகிறது? அடுத்தவங்களுக்கு பஞ்சாயத்து பண்றதுன்னு ஒன்னும் பெரிய விஷயம் அல்ல. தனக்கு என்று வரும்போதுதான் எல்லாம் தெளிவாக புரியும். அண்ணியின் வார்த்தைகள் எப்பொழுதுமே இஸ்திரி பெட்டி சூடுதான். சுரீர் வலி மட்டுமல்ல, வடுவும் தங்கிவிடும்.
காலம் மாறிவிட்டதா அல்லது மனித மனங்கள் மாறிவிட்டனவா? எல்லோருமே ஒரு சுயநல போர்வையில்தான் வாழ்க்கையை நடத்துகிறார்கள். ஆத்மாத்மான அன்பும் பாசமும் நேசமும் ரக்கை முளைத்து எங்கோ பறந்து விட்டது போலதான் இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். அப்பா அம்மா நிலைமையை பார்க்க பரிதாபமாக இருக்கிறது. நானும் எவ்வளவோ சொல்லி பார்த்து விட்டேன். ஏமா, எனக்கும் குழந்தை குட்டி என்று எதுவும் இல்லை. நீயும் அப்பாவும் என்னுடன் வந்து இருந்து விடுங்களேன். நானும் அவரும் உங்கள் இருவரையும் காலம் பூராவும் வைத்து காப்பாற்றுகிறோம். அவரை பெற்றவர்களும் இப்போது உயிரோடு இல்லை. உனக்கு ஏன் இந்த பிடிவாதம்? தினம்தோறும் இருவரும் உங்கள் இருவரையும் சொல்லால் அடிக்கிறார்கள், வார்த்தைகளால் குதறுகிறார்கள். நீங்கள் இருவரும் அவனுக்காகப்பட்ட கஷ்டங்களையும் தியாகங்களையும் துளி கூட புரிந்து கொள்ளவே இல்லை. அண்ணன் சிறு குழந்தையிலிருந்து பத்து வயது வரை எலும்பு போர்த்திய கூடாகத்தானே இருந்தான். அதற்காக எத்தனை மருத்துவர்களிடம் ஆலோசனை கேட்டிருப்பீர்கள். எத்தனை எத்தனை மருந்துகள் வாங்கி அவனை அதை குடிக்க வைக்க சாப்பிட வைக்க சிரமப்பட்டிருப்பீர்கள். நான் அவனை காட்டிலும் ஒரு வயது தானே சின்னவள். எனக்கு எல்லாமே ஞாபகத்தில் இருக்கிறதம்மா. அலையா விருந்தாளியாக அப்பப்போ வந்து போகும் நோய்களெல்லாம் பயந்து எத்தனை விரதங்கள், எத்தனை அங்க பிரதட்சணங்கள், மண்சோறு, அலகு குத்தல், காவடி என்று அந்த நேர்த்திக்கடன் அத்தனைக்கும் ஒவ்வொரு மாத சம்பளத்தில் வீட்டு செலவுகளை சிக்கனமாக செய்து சேமித்து, அப்படியும் கிளம்பும் சமயத்தில் பற்றாக்குறை ஏற்படும் போது இருக்கும் ஒன்றிரண்டு நகைகளையும் அடகு கடையில் வைத்து, அப்பப்பா இதெல்லாம் அண்ணன் ஏமா புரிஞ்சுக்க மாட்டேங்குது என்று சொன்னாள். சோ, சத்த சும்மா இரு சுசி. எந்த குழந்தையா இருந்தாலும் அந்த குழந்தை நல்லபடியா ஆரோக்கியமா வளர்ந்து பெருசாகி நல்ல நிலைமைக்கு வரும்போது அந்த பெத்தவங்க அடையும் ஆனந்தத்துக்கு ஈடு இணை இந்த உலகத்துல எங்கேயுமே கிடையாது தெரியுமா? இந்த மனப்பாங்கு எல்லா பெற்றோருக்கும் பொருந்தும் தான். அவர்கள் எல்லோருமே தன் மகன் தன்னை வயதான காலத்தில் உள்ளங்கையில் வைத்து தாங்க வேண்டும் என்பதற்காக தான் அவனை சீராட்டி பாராட்டி வளர்க்கிறார்கள் என்பது எல்லாம் கிடையாது. பெற்றோர் பாசம் எப்பொழுதும் பிரதிபலன் எதிர்பார்ப்பது கிடையாது. குடும்பம் என்றாலே சின்ன சின்ன சண்டைகளும் பூசல்களும் இருக்கதான் செய்யும். அதுதான் குடும்பம். அதை பெருசுபடுத்தாமல் விட்டு கொடுத்து செல்வதுதான் பெரியவங்களுக்கு அழகு. அந்த காலத்தில் கூட்டு குடும்பம் என்பது மிக பெரியதாக இருந்தது. தயாதி பங்காளி என்று ஆனால் அங்கேயும் வீட்டுக்கு பெரியவர் என்று ஒருவர்தான் இருப்பார். அவர் எடுக்கும் முடிவுக்கு எல்லோரும் கட்டுப்பட்டு நடப்பார்கள். அந்த மாதிரி நிலையெல்லாம் இன்று மாறி குடும்பங்கள் அளவில் மிகவும் சுருங்கிவிட்டன. அதிலும் மனைவி ஓரிடத்தில், கணவன் ஓரிடத்தில், குழந்தை ஓரிடத்தில். ஆனால் அவர்களுக்கு சொந்தமாக பெரிய அடுக்குமாடி குடியிருப்பில் ஒரு வீடும் கார் இன்ன பிற வசதிகளும் இருக்கின்றன.
ஆனால் அந்த குடும்பம் ஒன்றாக இணைந்திருப்பது என்பது தீபாவளி, பொங்கல் போன்ற பண்டிகை நாட்களில் மட்டுமே. இப்படிப்பட்ட புதிய உலகத்தில் நம் மாதிரி குடும்பங்கள் ஒன்றாக இருப்பதே உலக அதிசயம்தான். அந்த அளவுக்கு மனிதனின் வாழ்க்கை இயந்திரத்தனமாகிவிட்டது. பாசத்தையும் காதலையும் வெளிப்படுத்துவதற்கு கூட முன்கூட்டியே தேதி குறித்துக் கொள்கிறார்கள். ஒப்பந்தம் முடிந்தவுடன் பிரிந்து விடுகிறார்கள். இந்த மாதிரி ஒரு சூழலுக்கு எல்லோரும் தங்களை பழக்கப்படுத்தி வருகிறார்கள். இதற்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமா? ஆசை, பேராசை, சந்தோஷத்தை பணம் என்னும் அளவுகோலில் அளப்பதுதான். அந்த போக்கு மாற வேண்டும். மனித மனத்தில் திருப்தி என்கின்ற செல்வம் சிம்மாசனம் போட்டு அமர வேண்டும். அப்பொழுதுதான் பாசம், பந்தம், உறவுகள் எல்லாம் இயல்பாக அமையும். பணம் வர வர மனம் சுருங்கி சுயநலம் மேலோங்கி விடுகிறது. இந்த பிரம்மை குறைய இனிமேல் வாய்ப்பில்லைதான். ஆனாலும் நம்மை போன்ற குடும்பங்களில் பிரிவது என்பது தாங்கிக் கொள்ள முடியாத ஒன்று என்றுதான் சொல்ல வேண்டும். போது நிறுத்தமா, சுசி எரிச்சலோடு கூறினாள். நீதான் பெருசா உன் பிள்ளைய பத்தி உயர்வாக நினைச்சுக்கிட்டு இருக்க. அண்ணன் பேசினது மறந்துடுச்சா என்ன? நீங்கள் இருவரும் இந்த மாதிரி இருந்தா நான் வேற முடிவு எடுக்க வேண்டி இருக்கும்னு அது என்னன்னு உனக்கு புரியலையா? நல்லா புரிஞ்சுதுடி. முதியோர் இல்லம் பற்றி தானே? அடி அசட, முதியோர் இல்லம் என்பது பெரும் பணக்காரர்களுக்கு வேண்டுமானால் நிம்மதியையும் சந்தோஷத்தையும் தருவதாக இருக்கலாம். ஆனால் நம்மை போன்ற நடுத்தர வர்க்கத்து குடும்பங்களுக்கு ஆதாரமாக இருப்பதே குடும்பமும் குடும்பம் சார்ந்த உறவுகளும் தான். இன்றைக்கு ஏதோ ஒரு காரணத்திற்காக கலங்கும் பாட்டியின் கண்களை தன் பிஞ்சு கரங்களால் துடைத்து வருத்தப்படாத பாட்டி, அப்பாக்கு ஏதோ ஆபீஸ் டென்ஷன், அதான் கோபப்பட்டுட்டார், எல்லாம் சரியாகிவிடும் என்று ஆறுதல் கூறும் அந்த அருகாமைக்கு முன்னால் பையனின் கோபம் காற்றில் கரையும் கற்பூரம் போலதான். முதியோர் இல்லங்கள் பாதுகாப்பை வேண்டுமானால் தரலாம். ஆனால் பாசமும் நேசமும் நமக்கே நமக்கான இந்த உறவுகளில்தான் என்று சொன்னார். கேட்ட சூசி ஒரு நிமிஷம் ஆடி போய்விட்டாள். சரியான படிப்பறிவு கூட இல்லாத அம்மாவா வாழ்க்கையில் இப்படி புரிந்து வைத்திருக்கிறாள்? எவ்வளவு உறுதி, எவ்வளவு ஆழமான சிந்தனை! இந்திய நாட்டிற்கே சிறப்பை தருகின்ற குடும்ப அமைப்புகள் பற்றின அம்மாவின் உயர்தர கண்ணோட்டம் அவளை புல்லரிக்க வைத்தது. அவள் மனதிலும் ஒரு உறுதி ஏற்பட்டு விட்டது, தான் மேற்கொண்டு என்ன செய்ய வேண்டும் என்று. வீட்டிற்கு சென்று முதல் வேலையாக கணவனை அழைத்தாள் சுசி. என்னங்க, நாம இன்னைக்கே அந்த இல்லத்திற்கு போகலாங்க.
கேட்ட மகேஷ், என்ன சுசி திடீர் ஞானோதயம், பிடிப்பே இல்லாம பேசி கொண்டிருந்தாய் என்று சொன்னான். அது ஒண்ணுமில்லைங்க, ஏதேதோ யோசனை. இப்ப திடமான தீர்மானமான முடிவு எடுத்திருக்கேங்க. ஆனா அதுக்கு உங்க ஒத்துழைப்பு கட்டாயம் வேணும், அதான் என்று சொன்னார். நீ எந்த முடிவெடுத்தாலும் எனக்கு ஓகே தான். அது சரியானா அது சரி. ஆனா பெண்ணா? வயசு எத்தனை? சிவப்பா கருப்பா? எல்லாம் தீர்மானிச்சிட்டியா? என்னங்க கேள்வி மேல கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கீங்க? இரண்டு தானே வச்சுக்கங்களேன். மச மசன்னு பேசிக்கிட்டு இருக்காம முதல்ல அந்த இல்லத்துக்கு போனை போடுங்க. அதுக்கு முன்னாடி நான் ஒரு ஐந்து நிமிடம் பேசுகிறேன், அதை கவனமாக கேளுங்க, அப்புறம் போனை போடுங்க என்று சொல்லி மிக சரியான ஐந்து நிமிடம் பேசினார். அதற்கு உள்ளாகவே மகேஷின் முகத்தில் பலவிதமான கலவை உணர்ச்சிகள். ஆனால் உடனே சுதாரித்தான். அலைபேசியில் எண்களை சுழற்றினான். அந்த இல்லம் ஆதரவற்ற முதியோர்களையும் அனாதை குழந்தைகளையும் தன்னகத்தே கொண்டது. பராமரிப்பு சில பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்களின் நன்கொடையில் ஓடிக்கொண்டிருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். பெரியவர்களை கவனித்துக் கொள்ள ஆள் கிடைப்பது மிக மிக கடினமாக இருக்கிறது. இப்படிப்பட்ட இல்லத்திலிருந்துதான் சுசி முகேஷ் தங்கள் ஆசையை நிறைவேற்றிக் கொள்ள போகிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். வாங்க சார், வாங்க மேடம், உட்காருங்க. என்ன பாக்குறீங்களா? குழந்தைகளை அழைத்து வர சொல்லவா என்று சொன்னார். உடனே சுசி தன் கணவனை சுட்டு விடுவது போல பார்த்தாள். அவன் அவளிடம் சாரி என்று கெஞ்சுவது போல இருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். சட்டென்று நிர்வாகியிடம் திரும்பி, ஏன் சார், இந்த இல்லத்தில் எவ்வளவு முதியவர்கள் இருக்கிறார்கள்? ஓ அதுவா, இப்போதைக்கு ஐந்து தம்பதியினரும் மூன்று விதவைகளும் இருக்கிறார்கள். விதவைகள் மூவருக்கும் வாரிசு எதுவும் கிடையாது. ஆனா பாருங்க, இங்க தம்பதியா இருக்கிறவங்க எல்லோருக்குமே வாரிசு இருக்கு. ஆனா அவங்களெல்லாம் இவங்களை சேர்த்து விட்டுட்டு அதற்கான மிக குறைந்த கட்டணத்தை கட்டிவிட்டு சரியான முகவரி கூட கொடுக்காமல் கடனை கழித்து விட்டு போவது போல போகிறார்கள். வர நன்கொடைகளை வச்சுக்கிட்டு இந்த இல்லத்தை பராமரிக்கிறோம். அதனால எங்களுக்கு பண சிக்கல்கள் நிறையவே இருக்கு. ஓ, I'm sorry madam, நான் பாட்டுக்கு ஏதேதோ பேசிக்கொண்டு உங்கள் நேரத்தை வீணடித்து கொண்டிருக்கிறேன். குழந்தைகளை அழைத்து வர சொல்லவா? மூச்சு விடாமல் அவர் சொல்லி முடிக்க, சார், நான் குழந்தைகளை தத்தெடுக்க வரவில்லை என்று அவள் சொன்னாள். சட்டென்று நிர்வாகியின் முகம் சோர்ந்து போயிற்று என்றுதான் சொல்ல வேண்டும்.
நாங்கள் முதியவர்களை தத்தெடுக்க வந்திருக்கிறோம் என்று சொன்னாள். நீங்க ஏன் மேடம், நீங்க என்ன மேடம் சொல்றீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியல. வெளியில் பெரிய ஆச்சரியத்துடன் பார்த்தார். அதாவது எந்த தம்பதிக்கு மிக மிக முக்கியமாக பராமரிப்பு தேவைப்படுகிறதோ, யாரை அவர்கள் வீட்டு மனிதர்கள் முற்றிலுமாக புறக்கணித்து விட்டார்களோ அவர்களை எங்களோடு அழைத்து செல்ல ஆசைப்படுகிறோம். என்ன ஒரே விஷயம், அவர்கள் அதற்கு ஒத்துக்கொள்ள வேண்டும். அதுதான் எனக்கு கேட்டு சொல்லுங்கள். இரண்டு நாள் கழித்து வருகிறோம். எழுந்தரிக்க போன சுசியையும் மகேஷையும் ஒரு நிமிடம் என்று தடுத்த நிர்வாகி, நீங்கள் தப்பாக நினைக்கவில்லை என்றால் இப்படிப்பட்டது ஒரு முடிவை நீங்கள் எடுக்க என்ன காரணம் என்று நான் தெரிந்து கொள்ளலாமா என்று கேட்டான். கண்டிப்பாக குழந்தைகளை தத்தெடுக்க குழந்தையில்லாத எல்லா தம்பதியினருமே முன்வருவார்கள். ஆனால் வயதான காலத்தில் தான் வளர்த்த பிள்ளைகளே வளர்த்த கடா மார்பில் பாய்வது போல பெற்றோரை புறக்கணித்து அவர்களை தெருவில் தள்ளுவதற்கு பதிலாக இந்த மாதிரி இல்லங்களில் தள்ளிவிடுகிறார்கள். அடுத்த இருபது இருபத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு அவர்கள் பிள்ளைகளும் இதையே தான் செய்ய போகிறார்கள். இந்திய பெற்றோர்கள் வயதான காலத்தில் அவர்கள் பிள்ளைகளிடமிருந்து எதிர்பார்ப்பது அன்பையும் அரவணைப்பையுமே. தனிமையை ஒரு நாளும் அவர்கள் விரும்புவது இல்லை. அவர்களின் தனிமையை போக்குவதற்கும் அவர்களை அன்போடு கவனிப்பதற்காகவும் நாம் ஏன் இந்த மாதிரி ஒரு முடிவெடுக்க கூடாது என்று தோன்றியது. அதனால் தான் இதை பற்றி என் கணவனிடமும் பேசினேன். அவரும் ஒப்புதல் அளித்தார் என்று சொன்னார். மேடம், ஆனால் இதெல்லாம் எந்த அளவுக்கு பிராக்டிக்கலா ஒத்து வரும்? மிகுந்த தயக்கத்துடனேயே கேட்டார் அந்த நிர்வாகி. சார், எந்த ஒரு விஷயமும் ஆரம்பிக்கப்படாத வர அதனுடைய பலன்களை தெரிந்து கொள்ள முடியாது. அன்புக்கு என்றுமே பாராபட்சம் கிடையாது. அது எப்பொழுதுமே கொடுக்கும் வஸ்துதான். எங்களை போன்றவர்கள் இம்மாதிரி வயதான முதியோர்களை தன் பராமரிப்பில் வைத்து அவர்களுக்கு அனுசரணையாக இருக்கும் பட்சத்தில் அவர்கள் தங்கள் துக்கங்களையும் துன்பங்களையும் மறந்து கொஞ்சமாவது ஆறுதல் அடைவார்கள். இல்ல சூழல் என்பது வேறு, குடும்ப சூழல் என்பது வேறு. எனவே இது ஒரு புதிய முயற்சிதான். பெரியவர்களின் நல்லாசிகள் நம்மை எப்போதுமே வாழ வைக்கும். அறுபது வயதிற்கு பிறகு அனைவரும் குழந்தைகளே. எனவே நீங்களும் அவர்களிடத்தில் எங்கள் விருப்பத்தை கூறுங்கள். சம்மதமென்றால் இரண்டு பெரிய குழந்தைகளை நாளைக்கே அழைத்துச் செல்ல தயார் என்று கூறி இருவரும் வெளியேறினார்கள். பார்த்த நிர்வாகி கண்களில் கண்ணீர் மல்க அவர்களையே பார்த்து கொண்டிருந்தார் என்றான்.